Daddy 1 minute.
எங்க போறா இவ இந்த நேரத்துல? எனக்கு தலை வலிக்குது, சீக்கிரம் வீட்டுக்கு போகணும்.
மாப்பிள அங்க டாக்ஸில வெயிட் பண்றாரு போல இருக்கு, போய் சொல்லிட்டு வர போயிருக்கா.
என்ன சார் சொல்லாம கொள்ளாம புறப்பட்டுட்டீங்க?
பயங்கரமான தலைவலி.
தலைவலியா?
It's all right.
இல்ல ஜுரமானு பாக்குறேன் சார்.
பரவாயில்ல,
ஐயோ பாக்குறேனே.
எனக்கு தலைவலி மேல ஒண்ணுமே, தயவு செஞ்சு இங்கிருந்து போறியா?
எனக்கு தலைவலி தாங்க முடியலன்னு சொல்றேன். ஹார்ன் அடிச்சு அவளை கூப்பிடுங்களேன் பிளீஸ்.
டிரைவர், ஏயா டொர்ரு டொர்ருன்னு என் உயிரை வாங்குற? இறங்கி போய் பேனட்டை திறந்து பாரு.
வேணி, தலைவலிங்கிறியே, நம்ம அவனை வீட்டுக்கு போவோமா?
அவளை கூட்டிட்டு தான் போகணும். கூப்பிடுங்க அவளை.
என்னது, அவன் மாப்பிள கூட பேசிட்டு இருக்கல்ல?
என்ன பேச வேண்டியது ராத்திரியில லொடலன்னு பேசிட்டு இருக்கா. இந்த நேரத்துல பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? கூப்பிடுங்க அவளை.
வேணி, மாப்பிள கொடுத்து அவளை டிராப் பண்ணிட்டு போயிடுவாரு.
அதெல்லாம் தேவையில்லை, பிளீஸ் கூப்பிடுங்க அவளை. அவளை கூட்டிட்டு தான் போகணும்.
ஓகே ஓகே, கூட்டிக்கிட்டே போயிடுவோம்.
எங்க நான் நல்லா பண்ணேனா? என் வாய்ஸ் ரொம்ப ஸ்வீட்டா இருந்துச்சா? என்னங்க நீங்க ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறீங்க?
ஏன் என்ன போட்டு இப்படி அறுக்கிற? டிரைவர், என்ன பாச்சு?
லலிதா, அம்மாவுக்கு ரொம்ப தலைவலிக்குதான், வாமா போலாம்.
இங்க இவருக்கும் தலைவலி டாடி.
அப்படியா மாப்பிள, வாங்கல நம்ம கையில டாக்டர் வீட்டுக்கு போவோம்.
இல்ல, வண்டி ரெடி ஆயிடுச்சு, நானே டாக்டர் வீட்டுக்கு போய்க்கிறேன்.
ஓகே,
டிரைவர் போப்பா.
ஏங்க நேரா டாக்டர் வீட்டுக்கு போங்க.
அவளை முதல்ல வண்டியில ஏற சொல்லுங்க.
சீக்கிரமா வண்டியில ஏறுமா, டைம் ஆச்சு.
கொஞ்ச நேரம் சும்மா இருங்க.
மேடும் பள்ளமா இருக்கு ரோடு, நம்ம மது லவர்ஸுக்கு ஓகே.
நோ, இப்பவே சொல்லிட்டேன், உங்க காலேஜ் வாழ்த்தனத்தை எல்லாம் எங்க ஊர்ல வந்து வச்சுக்க கூடாது. அது எல்லாத்தையும் ஸ்டாக்ல சேர்த்து வச்சுக்கோங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் நல்லாவே யூஸ் பண்ணிக்கலாம்.
என் பயமெல்லாம் உங்க வீட்டை பத்தி தான். உங்க அப்பா என்ன சொல்ல போறாரோ?
என்னங்க நீங்க, எங்க அப்பா என் விருப்பத்துக்கு மாறா எதையுமே செய்ய மாட்டாரு. தான் படிக்காதனாலதான் என்னையே காலேஜ் வரைக்கும் படிக்க வச்சிருக்காரு. அது மட்டும் இல்ல, அவர் என் மேல உயிரையே வச்சிருக்காரே.
படிப்பு வாசனை இல்லாட்டாலும் இந்த நாச்சிமுத்துக்கு உண்ட வார்த்தை கொடுத்தா அத தலைய கொடுத்து அவர் காப்பாத்துவோம் சம்பந்தி. நாம மாட்டு சந்தையில கைக்கு கை சைகைகளை பேசிக்கோம்ல, அதையே மாத்திக்கிறது இல்ல, பின்ன இதையே மாத்த போறோம். ஆனா நீங்க மட்டும் கொடுத்த வார்த்தையை காப்பாத்தணும்.
உங்க பொண்ணுக்கும் என்னோட தம்பிக்கும் ஊர் ஜனங்க மத்தியில நிச்சயதார்த்தம் பண்ற அன்னைக்கே நீங்க எனக்கு தர வேண்டிய 5 லட்சம் ரூபாய் பாக்கிய பைசல் ஆயிட்டதுன்னு பத்திரத்தையே திருப்பி கொடுத்து போறனுங்க.
ம் ம்
சரதானுங்க சம்பந்தி.
என்ற அறிவுகட்ட முண்டம் நல்ல காரியம் பேசுறப்போ ஒத்த தும்பல் தும்புற.
இன்னொரு தும்பல் வரலைங்களே, ஆனா நம்ம அம்மனே வந்துடுச்சுங்க.
அம்மணியா? நாளைக்கு இல்ல வாமணி, நாளைக்கு வர்றதா கடதாஸ் போட்டிருந்த.
அப்பா எக்ஸாம் எல்லாம் முடிஞ்சு போச்சு, உங்களை பார்க்கணும்னு ஓடி வந்துட்டேன்.
தம்பி யாரு?
இவரு என் கூட படிக்கிறாருப்பா. பேரு சொல்லுங்களேன்.
அருணாச்சலம்.
அப்படியா?
என் கூட படிக்கிறாரு. படிப்புல இருந்து விளையாட்டு வரைக்கும் எல்லாத்துலயும் இவர்தான்ப்பா ஃபர்ஸ்ட்.
வெளியே சொல்லிவிடாத, காலேஜ்லயே நீ தான் ஃபர்ஸ்ட்னு ஊர் ஊரு சொல்லிட்டு திரிகிற. தம்பிய வீட்டுக்கு விருது கூட்டிட்டு வந்தியா?
விருந்துக்கும் விரும்பியும் கூட்டிட்டு வந்திருக்கேன்ப்பா.
விரும்பினா?
விரும்பின்னா விரும்பி, அதாவது நான் இவரை விரும்பி நீங்க எனக்கு இவரை கல்யாணம் செஞ்சு வைப்பீங்கன்னு கூட்டிட்டே வந்துட்டேன். அப்பா, என்ன ஒரு பதிலும் சொல்ல மாட்டேங்கிறீங்க?
படிக்காத இந்த அப்பன் எங்க ஒரு தற்கூரிய மாப்பிளையா கொண்டு வந்துடுவோம்னு பயந்துகிட்டு நீயே ஒரு படிச்சு மாப்பிளைய கொண்டு வந்துட்டியம்மா. பரவாயில்ல, மாப்பிள்ளை ரொம்ப களைச்சு போய் வந்திருக்காரு. அவர் தங்கறதுக்கு எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சிடறேன். போம்மா, நீ போய் குளிச்சுட்டு வா. போ, போம்மா போ. அப்புறம் இங்க புறப்படுறதே.
கெடாரி கண்ணுக்குட்டி விலை அதிகம் கொடுத்து வாங்கினாலும் பரவாயில்லன்னு ஒத்துக்கிட்டுங்க. இப்ப என்னடான்னா அது எகிரி போயிடும் போல இருக்குங்களே.
அது எப்படி? என் வீட்டு கண்ணுக்குட்டிக்கு உங்களை தவிர வேற எந்த பக்கத்தை போய் விலை கொடுத்து வாங்க முடியுங்கிற. கண்ணுக்குட்டி உங்களுக்கு தான், பயப்படாம போயிட்டு வாங்க. நீங்க தைரியமா போங்க. என்ற மாணிக்கா வாடங்க.
ஏனுங்க
யாருன்னு பாத்தியா?
தெரியலங்க.
நம்ம பாப்பாவுக்கு மாப்பிள்ளை இவர் தான்டா. என்னடா பூம் பூம் மாடு தலையாட்டிக்கு நிக்கிற? கும்பிட்டுக்கோ,
கும்பிடுறேனுங்க.
ஒழுங்கா கும்பிட்டுக்கடா. இதெல்லாம் இங்க சர்வசாதாரணம். நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க. இந்த வீட்டு மாப்பிள்ளைன்னா என்னடா அர்த்தம்? நான் சேர்த்து வச்சிருக்க சொத்துக்கெல்லாம் இவர்தான் வாரிசுன்னு அர்த்தம். அல்பா இந்த சொத்துக்கு ஆசைப்பட்டா வந்திருக்காரு. இல்லடா, நம்ம பாப்பா காதலுக்கு கட்டுப்பட்டு வந்திருக்காரு. கும்பிட்டுக்கோ, கும்பிட்டுக்கோ, வா.
கும்பிடுறேனுங்க.
நீங்க வாங்க மாப்பிள்ளை. இதான் உங்க ரூம், இங்கே தங்கிக்கலாம்.
ஏன்பா விழா நல்லபடியா நடந்ததா? ஆமா, லலிதாவோட அம்மா அங்க வரதா சொன்னாங்களே, வந்தாங்களா? ஏன்பா பேச மாட்டேங்கிறேன்?
எனக்கு தலையை வலிக்குது, கொஞ்சம் தனியா இருக்க விடு.
வேணி, சூடான காஃபி. இந்த மாத்திரையை போட்டுட்டு காஃபியை குடி. கமான்.
அம்மம்மா, அமிர்தாஞ்சனை தேய்ச்சி விடுறேன், தலைவலி தானே பறந்து போயிடும்.
ப்ளீஸ். என்னங்க, எனக்கு இப்ப தலைவலியே இல்ல, எல்லாம் சரியா போச்சு. மனக்குழப்பம் தான் அதிகமா இருக்கும். கொஞ்ச நேரம் நான் தனியா விடுங்க ப்ளீஸ்.
ஓகே, ரெஸ்ட் எடுத்துக்க.
அப்பா, அவங்க அம்மா போன் பண்ணாங்கன்னு சொன்னீங்களா?
ஆமா ஆமா, வேணி, சம்மந்தி அம்மா போன் பண்ணாங்க.
சம்மந்தி அம்மாவா? யாரது?
நம்ம மாப்பிள்ளையோட அம்மா. அவங்க தான் போன் பண்ணாங்க. மாப்பிள்ளைய பத்தி நீ என்ன நினைக்கிறேன்னு தெரிஞ்சுக்க ஆசைப்படுறாங்க.
என்ன நாளைக்கு வீட்டுக்கு வான்னு சொன்னாங்கம்மா, நானும் வரேன்னு சொல்லிட்டேன். ஆனா அதுக்குள்ள அப்பா போனை புடுங்கி.
கல்யாணத்துக்கு முன்னாடி பொண்ணை மாப்பிள்ளை வீட்டுக்கு தனியா அனுப்ப முடியுமா? ஏதாவது தப்பு தண்டா நடந்து போச்சுன்னா?
தாலி கட்டி முடியிற வரைக்கும் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஏதாவது தப்பு தண்டா நடந்துச்சுன்னா.
என்னப்பா நீங்க அந்த விஷயத்துல உங்க மாப்பிள்ளை ரொம்ப ஒழுக்கமானவர்ப்பா.
<laughs> என்னதான் படிக்கணும் வேணுமா? ஓ, மாப்பிள்ளை ரெடியா? என்ன மணிக்கா, நான் சொன்னதெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்குதா?
ஏனுங்க இருக்குங்க.
வில்லு வண்டி ரெடியா இருக்கு, புறப்படுங்க. மாப்பிள்ளைய வில்லு வண்டி ஏற்றிக்கிட்டு தென்னந்தோப்பு, மாந்தோப்பு, கரும்பு தோட்டம், வயக்காடு எல்லாத்தையும் நல்லா சுட்டி காமிக்கணும். என்ன? அப்புறம் நீங்க புறப்படுங்க, புறப்படு பாப்பா. அடே வாங்க சம்பந்தி, வாங்க வாங்க.
என்ன சம்மந்திக்கிறீங்க? உங்க பொண்ணை அந்த பையன் கூட அனுப்பிச்சு வைக்கிறீங்க, ஒண்ணுமே புரியலீங்களே.
பேசாம கல்யாணத்துக்கு வேண்டிய எல்லா ஏற்பாடையும் பண்ணுங்க. வர்ற ஆவணி மாசம் 3ஆம் தேதி முகூர்த்தத்துல உங்க தம்பி எங்க வரவழைக்க. கொஞ்சம் இப்படி வாங்க. நான் சொல்றபடியெல்லாம் நீங்க செய்யணும். அப்புறம் பாருங்க, படிச்சு பட்ட வாங்குற இந்த ஜோடி படிக்காத இந்த தற்குறி பைய போடுற திட்டத்துல என்ன ஆக போகுது பாருங்க. மொத்தம் எவ்வளவு மாப்பிள்ளை இருக்கு?
நில புலம் சொத்து பத்தெல்லாம் சேர்த்து மொத்தம் 35,75,000 ரூபாய்.
இது நம்ம சொத்து மேல உள்ள இன்னைக்கு கவர்மெண்ட் ரேட்டு. இதுக்கு மேல 5 லட்சம் ரூபாய் கடன் இருக்கு.
நாச்சிமுத்து கவுண்டர்.
யாருதே?
ராயப்ப கவுண்டர் வக்கீல் ராமாச்சாரிக்காக அவர் தம்பி ரங்காச்சாரியா வந்திருக்க. கோர்ட் ஆர்டர் அமிதா சகிதம்.
5 லட்சம் ரூபாய் கடன் சொன்னல, அதுக்கு ஆள் வந்திருக்கு. ஐயா ரங்காச்சாரி, உண்மையை கேஸ்ல வைக்க வச்சதுக்கு தோத்துட்டியாமே.
நாம பணம் வாங்கினது வாஸ்தவம்னு ப்ரூஃப் ஆயிடுதோ, நீர் பணத்தை கொடுக்கலங்கிறது வாஸ்தவம்னு ப்ரூஃப் ஆயிடுதோ, அப்புறம் எப்படி கேஸ் ஜெயிக்கும்னு? எண்ணி 48 மணி நேரத்துக்குள்ள பணத்தை கட்டலன்னா ஜப்தின்னு கோர்ட்ல தீர்ப்பாயிடுது. நீ பணத்தை 48 மணி நேரத்துல கட்ட மாட்டேங்கிற நம்பிக்கையோட அமீனாவையும் கோர்ட்ல இருந்து அழைச்சிட்டு வந்திருக்கிறார் நம்ம ராயப்ப கவுண்டர்.
இந்த ஜப்தியை தடுத்து நிறுத்த ஏதாவது வழி உண்டா?
உண்டு. நீர் உங்க பொண்ண நம்ம ராயப்ப கவுண்டர் தம்பிக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா கேச வாபஸ் வாங்கிட்டு கடன் பத்திரத்தையே திரும்ப கொடுக்கிறா இவர் சொல்றார். நீர் என்ன சொல்றீர்?
அதபடியா ராமர் இருக்கிற இடம் தான் சீதைக்கு அயோத்திங்கிற மாதிரி. என் பொண்ணு யார் மேல ஆசைப்படுதோ அவன் தாயா எனக்கு மாப்பிள்ளை. ஆமா, இத கோர்ட்டு மூலியமா தடுத்து நிறுத்த ஏதாவது வழி உண்டா?
உண்டு.
எப்படி?
முதல்ல கோர்ட்ல ஒரு 50% பணத்தை கட்டி மேல் கோர்ட்டுக்கு போற சாக்குல ஜப்திக்கு ஸ்டே வாங்கணும். ஆனா ஜப்தி டைம் 48 மணி நேரம் முடியறதுக்குள்ள கோர்ட்ல பணத்தை கட்டி ஆகணும்.
நாளைக்கே பணத்தை கொடுத்து அனுப்புறேன். காலம்புற கோர்ட்ல கட்டுறதுக்கு வேண்டிய ஏற்பாடு பண்ணு.
ஓ பேஷா.
2.5 லட்சம் சரியா இருக்கு.
பொட்டிய பொட்டிங்க மாப்பிள்ள. சொன்னதெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்க மாப்பிள்ள? கூட்டு ரோட்ல போய் பஸ் ஏறி ஜமீன்தார் பாளையம் போய் இறங்குங்க. பக்கத்திலே ரயில்வே ஸ்டேஷன். பட்டணம் போறீங்க. வக்கீலோட பணத்தை கொண்டு கட்டிட்டு நீங்க அப்படியே ஊருக்கு போங்க. போய் உங்க அம்மா அப்புறம் சொந்தக்காரங்க எல்லாரையும் அழைச்சுக்கிட்டு நேரம் இங்க வர்றீங்க. வர்ற ஆவணி மாசம் 3ஆம் தேதி கல்யாணம். புரிஞ்சுதா?
கண்ண.